கடுக்காய் இந்த மூலிகை நிறைய பேருக்கு தெரியுங்க. ஜென்ரலாகவே கேட்டு பாருங்களேன், நான் டெய்லி கடுக்காய் சாப்பிட்றேன் கடுக்காய் சாப்பிட்றேன்னு நீங்கள் நிறைய பேர் சொல்லுவீங்க. கடுக்காய் எப்படிங்க பயன்படுத்தலாம்? உங்களுக்கு நீண்ட நாளாக மலச்சிக்கல் இருக்கு அப்படின்னாலோ, இல்லை அனிமியான்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை இருக்குனாலும் நீங்கள் கடுக்காயை எப்படி பயன்படுத்தலான்றத இந்த பதிவில் ஒரு மண்டலம் இந்த பொடியை நம்ம ரெகுலராக சாப்பிட்டுட்டு வரணும். உடலில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் உங்களுக்கு சரியாகுங்க. ஒரு நாளைக்கு 2 முறை 2 கிராம் அளவுக்கு எடுத்து தேனில் கலந்து சாப்பிடுங்க. எனக்கு சுகர் இருக்கே தேனில் சாப்பிட்லாமான்னு கேட்டிங்கன்னா வெந்நீரில் கலந்து சாப்பிடுங்க. ரெகுலராக இதை நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரும்போது நீண்ட நாளாக இருக்கக்கூடிய மலச்சிக்கல் நமக்கு சரியாகுது. இந்த மெடிசன் சாப்பிடும்போது வேற ஏதாவது டயட் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. கடுக்காய் இந்த மூலிகை நிறைய பேருக்கு தெரியுங்க. ஜென்ரலாகவே கேட்டு பாருங்களேன், நான் டெய்லி கடுக்காய் சாப்பிட்றேன் கடுக்காய் சாப்பிட்றேன்னு நீங்கள் நிறைய பேர் சொல்வீங்க. அந்த கடுக்காய் முக்கியமான ஒரு மருத்துவ பலன். அதை எப்படி மருந்தாக நம்ம செய்யலாம்? ஏன்னா நிறைய மருந்துகள்ல கடுக்காய் நமக்கு சேருது. பிறந்த குழந்தையிலிருந்து வயதானவர்கள் வரைக்கும் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையா, நமக்கு வந்து தலைமுடி சார்ந்த பிரச்சனையா, இல்லை நமக்கு ஒரு காயக்கற்ப மருந்து எடுக்கணும்னா கடுக்காய் சாப்பிடுங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஏன்னா கடுக்காய் தாயினும் சிறந்தது. சித்தர்கள் அருளால நிறைய மூலிகை மருந்துகளை பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதுல முக்கியமாக சித்தர்கள் சொன்ன ஒரு மூலிகை தான் கடுக்காய். இந்த கடுக்காய் எப்படிங்க பயன்படுத்தலாம்? உங்களுக்கு நீண்ட நாளாக மலச்சிக்கல் இருக்கு அப்படின்னாலோ, இல்லை அனிமியான்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை இருக்குனாலும் நீங்க கடுக்காயை எப்படி பயன்படுத்தலான்றத இந்த பதிவுல பார்க்கலாம். நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. சரிங்க, இந்த கடுக்காய் அப்படின்னு சொல்றது பொதுவாக சித்த மருத்துவத்துல சித்தர்கள் நமக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மூலிகைகள் இருக்கு இல்லைங்களா, மூலிகைகளை ஒரு மூலிகையை அப்படியே நம்ம எடுத்துக்கலாம். தனி மருத்துவம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒற்றை மூலிகை, அதை கொண்டு ஒரு மூலிகையை கொண்டு ஒரு நோய்க்கு மருந்து நம்ம எடுக்கிறது. அதே மூலிகையை சூரணமாக எடுப்பது. சூரணம் அப்படின்னா 2-3 மூலிகைகளை சேர்த்து அதை எடுக்கிறது. கற்ப மருந்தாக எடுப்பது. கற்ப மருந்துனா சில ரூல்ஸ் வந்து சித்தர்கள் சொல்லுவாங்க. இந்த டைம்ல இந்த அளவு, இதோட அனுபானம் அப்படின்னா இதனோட சேர்த்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு கடுக்காயை நம்ம எப்படி கற்பமாக சாப்பிட்றது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இது யாருக்கெல்லாம் பயன்படுதுன்னா, நம்பர் 1 மலச்சிக்கல் தொந்தரவு. நீண்ட நாளா மலச்சிக்கல் தொந்தரவு இருக்குங்க. ஒரு சிலர் சொல்லுவீங்க கடுக்காய் பொடி சாப்பிட்டா எனக்கு மோஷன் போகுது. ஒரு சிலர் சொல்வீங்க கடுக்காய் சாப்பிட்டா கூட எனக்கு போகல டாக்டர் அப்படின்னு சொல்வீங்க. அந்த அளவுக்கு கான்ஸ்டிபேஷன் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதுக்கப்புறம் அனிமியான்னு சொல்ற ரத்த சோகை இருக்கிறவங்களுக்கு இது பயன்படுது.
அதே மாதிரி இர்ரெகுலர் பீரியட்ஸ், பல்கி யூட்ரஸ் இருக்கும், அடினோமயோசிஸ் கண்டிஷன் இருக்கும். ஸோ இந்த மாதிரி மாதவிடாய் தொடர்பான பிரச்சனைகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவர்களுக்குமே இந்த மருந்து, இந்த கடுக்காய் கற்ப மருந்து நமக்கு பயன்படுது. இதை தாண்டி உங்களுக்கு தைராய்டு ரிலேட்டட் ப்ராப்ளம் இருக்குது, அதிகமான ஹேர்ஃபால் இருக்குன்னா இதை யூஸ் பண்ணலாம். ஸோ மெயினாக constipation, piles, fistula, anal fissure இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குன்னா இதற்கு இந்த மருந்து கடுக்காய் கற்பம் ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. இந்த கடுக்காய் கற்பம் எப்படி செய்கிறோம் அப்படின்றத சொல்கிறேன். இதில் 2 அல்லது 3 முறைகள் இருக்குது. ஸோ ஒரு முறை பெஸ்ட்டாக என்ன முறைன்றதை நான் சொல்கிறேன். இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, வீட்டில் கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். சரி, இதுக்கு எப்படி நம்ம ரெடி பண்ண போகிறோம்னா, கடுக்காய் அதாவது உள்ளே இருக்கக்கூடிய அந்த கொட்டையை ரிமூவ் பண்ணிவிட்டு கடுக்காய் தோல் இருக்கு இல்லைங்களா, இதை நம்ம பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இது கூட நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா மிளகு, அடுத்த மூலிகை வெள்ளை கரிசாலை பொடி, இது மூன்றும் சேர்க்கணுங்க. என்னென்ன அளவில் சேர்க்கணும்னு நான் சொல்கிறேன். கரிசாலை பொடி இருக்குது பார்த்தீங்களா, கரிசாலை பொடி 100 கிராம் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா மிளகு 20 கிராம் எடுக்கணும். அதுக்கு அடுத்ததாக வெள்ளை கரிசாலை பொடி 50 கிராம் எடுக்கணும். இது மூன்றும் இந்த அளவுப்படி நல்ல ஃபைன் பவுடராக எடுத்து வச்சுக்கணும். வஸ்திரகாயம்னு சொல்லுவாங்க. வஸ்திரகாயம்னா ரொம்ப சிம்பிளுங்க. ஒரு பொடி இருக்கு இல்லைங்களா, நல்ல ஒரு காட்டன் கிளாத், வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு காட்டன் கிளாத்தில் ஒரு கீழே ஒரு பவுல் வச்சுடுங்க. அதுக்கு மேலே இந்த கிளாத்தை வச்சு கட்டிட்டு மேலே இந்த பொடியை போட்டு நம்ம லேசாக நம்ம கையால் தடவிக்கிட்டே வரும்பொழுது இது கைகள் கீழே நமக்கு வந்து அந்த பவுலில் சேகரமாயிடும். ஸோ அது வந்து ஃபைன் பவுடராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி இந்த பவுடரை எடுத்து வச்சுக்கிட்டு இதில் நெல்லிக்காய் சாறு விட்டு பாவனை செய்யணும். இந்த முறை வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள், ஆனால் வெரி எஃபெக்டிவ் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் சில முறைகள் இருக்குங்க, அது குரு மருந்தெல்லாம் சேர்த்து செய்யக்கூடியது. ஆனால் வீட்டில் நீங்கள் சிம்பிளாக செய்யணும் அப்படின்னா இந்த முறை உங்களுக்கு சிறந்தது. நெல்லிக்காய் சாறு எடுத்துக்கோங்க, சாறு விட்டு இந்த பவுடரில் கலந்துக்கோங்க, பேஸ்ட் மாதிரி கலந்து இது என்ன பண்ணணும்னா மேலே அதே மாதிரி ஒரு ஒயிட் கிளாத் வச்சு கட்டி வெயிலில் வச்சிடணும். இது வந்து நல்ல வெயிலில் உலர்ந்து வர்றதுக்கு 2-3 நாள் ஆகும், சரிங்களா? அதுக்கப்புறம் திரும்பவும் நெல்லிக்காய் சாறு விட்டு கலந்து வெயிலில் வைக்கணும். இந்த மாதிரி 3 முறை நீங்கள் செஞ்சு வெயிலில் வச்சு எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மண்டலம் இந்த பொடியை நம்ம ரெகுலராக சாப்பிட்டுட்டு வரணும். உடலில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் உங்களுக்கு சரியாகுங்க. ஒரு நாளைக்கு 2 முறை 2 கிராம் அளவுக்கு எடுத்து தேனில் கலந்து சாப்பிடுங்க. எனக்கு சுகர் இருக்கே தேனில் சாப்பிட்லாமான்னு கேட்டிங்கன்னா வெந்நீரில் கலந்து சாப்பிடுங்க. ஒரு நாளைக்கு 2 வேளை இந்த பொடியை நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே வரணும். இந்த கடுக்காய் கற்பம் அப்படின்னு சொல்கிறது அவ்வளோ சிறந்ததுங்க. ஏன்னா இதில் நெல்லிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அந்த அயன் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும், வெள்ளை கரிசாலை இருக்குது பாருங்கள், அதுவுமே நம்மளுக்கு வந்து கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள், தலைமுடி உதிர்தல், நமக்கு வந்து ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய மலச்சிக்கல், இது எல்லாமே போகுவதற்கு இதை வந்து 48 நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் ஒரு 4-5 மாதங்கள் விட்டுட்டு திரும்பவும் ஒரு 48 நாள். ஸோ இந்த மாதிரி வருடத்திற்கு 2 முறை நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே வாங்களேன், அவ்வளோ ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இளமையாக இருப்பதற்கு, மலச்சிக்கல் போவதற்கு, தலைமுடி உதிர்தல் குறைவதற்கு, உங்களுக்கு கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் இருக்குது, மலச்சிக்கல் இருக்குது, இது எல்லாத்துக்குமே ஒரு அரு மருந்துனா இந்த கடுக்காய் கற்பங்க. இதை தவறாமல் சாப்பிட்டுட்டு வாங்க. இதெல்லாம் என்னால் ரெடி பண்ண முடியாதே, என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா கவலையை விடுங்க. உங்களுக்கு கடுக்காய் கற்ப மாத்திரையாகவே கிடைக்குது, டேப்லெட்லேயே இருக்குது. ஸோ சித்தா மெடிக்கல் ஷாப்பில் இந்த நேம் சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு மாத்திரைகளாக கிடைக்குங்க. ஸோ இந்த மாத்திரைகளை காலையில் 2, இரவு 2, உணவு எடுப்பதற்கு ஒரு 15 நிமிடங்கள் முன்னாடி 2 2 மாத்திரைகளாக நீங்கள் சாப்பிட்டுட்டு வரலாம். ரெகுலராக குழந்தைகளாக இருந்தாங்கன்னா ஒரு ஒரு டேப்லெட் கொடுங்க. ரெகுலராக இதை நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரும்போது நீண்ட நாளாக இருக்கக்கூடிய மலச்சிக்கல் நமக்கு சரியாகுது. இந்த மெடிசன் சாப்பிடும்போது வேறு ஏதாவது டயட் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நான்வெஜ் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன் சொல்கிறோன்னா பாடி ஆல்ரெடி கிளென்ஸ் ஆகிட்டு இருக்கும். நம்ம இந்த மாதிரியான உணவுகள் எடுக்கும்போது டாக்ஸின் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால நான்வெஜ் சாப்பிட்றது, இல்லை ஆல்கஹால் ஸ்மோக்கிங் ஹேபிட் இருக்குது, அதிகமான உப்பு சேர்த்த உணவுகள், அவுட் சைடில் இருக்கக்கூடிய ஜங்க் ஃபுட்ஸ், இது எல்லாமே நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிட்டே வாங்க. ரெகுலராக உங்கள் உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறி மலச்சிக்கல் தீர்ந்து உங்கள் உடலில் ரத்தம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ கடுக்காய் வந்து நிறைய நோய்களுக்கு மருந்து. வெள்ளை கரிசாலையும் அப்படி தானே, நிறைய பதிவுகளை நம்மளும் பார்த்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு மெடிசன் ப்ரிப்ரேஷன் நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அப்படி இல்லைன்னா நான் சொன்ன டேப்லெட்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். உடலுக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது. சுகர், பிபி இருந்தாலும் இதை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். ஸோ இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.